வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். உண்டியலில் விழுந்த பொருள் சாமி கணக்கில்தான் வரும். திருப்போரூரில் உண்டியலில் தவறவிட்ட செல்போனிற்கு பதிலளித்த அமைச்சர். சென்னை மாதவரத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் மற்றும் சிவன் கோவில்களை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் கோவிலுக்கான திருப்பணிகள் குறித்து அறநிலைத்துறை அதிகாரிகளை கேட்டறிந்து கூடிய விரைவில் கோவில்களின் திருப்பணிகள் முடிவு பெறும் என தெரிவித்தார். கோவில்களில் காணிக்கையாக செலுத்தப்பட்ட தங்கங்களை தமிழகத்தில் 3 மண்டலங்களாக பிரித்து உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் அரக்குகள் பிரிக்கப்பட்டு சுத்த தங்கமாக சேகரிக்கப்பட்டு கோவிலின் வரவு நிதியில் வைக்கப்படும் என தெரிவித்தார். முன்னதாகவே 10 கோவில்களில் தங்கங்கள் பிரிக்கப்பட்டு அவை கோவிலின் வரவு நிதியில் வைக்கப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து பணிகள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முன்னிலையில் வீடியோ பதிவுடன் பிரிக்கப்பட்டு சுத்தமான தங்கங்களாக மாற்றி அவை கோவிலில் வரவு நிதியில் வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். திருப்போரூர் முருகன் கோவிலில் பக்தர் ஒருவர் உண்டியலில் செல்போனை தவறவிட்டதற்கு பதிலளித்த அமைச்சர், உண்டியலில் விழுந்த பொருட்கள் சுவாமி கணக்கில்தான் வரும் என்றும், சட்ட ரீதியாக இதற்கு விதிவிலக்கு இருந்தால் ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
பலமாற்று பொன்னினங்கள் என்று சொல்லுவார்கள் அதை. அந்த தெய்வத்திற்கு உபயோகம் இல்லாத அந்த தங்கங்களை 3 மண்டலங்களாக தமிழ்நாடு முழுவதும் பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், உச்ச நீதிமன்ற நீதியரசர் ராஜு அவர்கள் ஒரு மண்டலத்திற்கு, ஒரு மண்டலத்திற்கு செல்வி மாலா உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், ஒரு மண்டலத்திற்கு ரவிச்சந்திர பாபு ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், அவர்கள் முழுவதுமாக அரக்கு போன்றவற்றை நீக்கி சொக்கத்தங்கங்களாக மாற்றுவதற்குண்டான அனைத்தையும் டிரான்ஸ்பரன்சியாக வீடியோ கவரேஜோடு பொதுமக்களுக்கு லைவோடு காண்பித்து அந்த தங்கங்களை பிரிக்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவரையில் 13 கோயில்களில் அந்த தங்கங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே 10 கோயில் பிரிக்கப்பட்ட தங்கங்கள் வைப்பு நிதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு 427 கிலோ வைப்பு நிதியில் வைக்கப்பட்டு சுமார் ஆண்டுக்கு 5.5 கோடி ரூபாய் வைப்பு தொகையின் வட்டியாக கிடைக்கின்றது. அந்த வட்டி தொகை பல்வேறு அந்தந்த திருக்கோயிலுக்குடைய திருப்பணிகளுக்கு பயன்படுத்துகின்றன. தற்போது இந்த மாதம் மாத்திரம் 3 திருக்கோயில்களில் அதுபோன்று தங்கங்களை அவர்கள் பிரித்து வைத்ததை ஒன்றிய அரசினுடைய உருக்காலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு மாசாணியம்மன் கோயிலில் 28 கிலோ தங்கம், அதேபோல் நம்முடைய திருச்சியிலே இருக்கின்ற மானசேவர் அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் ஒரு 12 கிலோ தங்கம், நேற்றைக்கு பழனியிலே 192 கிலோ தங்கம் உருக்காலைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. 27ஆம் தேதி சமயபுரத்திலே இருந்து 500 கிலோ அளவிற்கு இருக்கின்ற தங்கத்தை மும்பையில் இருக்கின்ற உருக்காலைக்கு அனுப்ப இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த தங்கங்களை உருக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரையில் 23 திருக்கோயில்களில் இந்த தங்கங்கள் அறுத்து நீக்கி நீதிபதிகள் முன்னிலையில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் 13 திருக்கோயிலுடைய தங்கங்கள் உருக்காலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. 10 ஏற்கனவே உருக்கப்பட்டு வைப்பு நிதியில் வைக்கப்பட்டிருக்கின்றன.
திருப்போரூர் முருகன் கோயிலில் பக்தர் ஒருவர் காணிக்கை செலுத்தும் போது ஐபோன் உள்ள உண்டியலில் விழுந்திருக்கிறது. அந்த ஃபோன் வந்து கோயிலுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அவர் போய் கேட்டப்ப எனக்கு சொல்லியிருக்காங்க.
நானும் இன்றைக்கு அதை செய்தியில் படித்தேன். அது குறித்து தீர விசாரித்த பிறகு ஒரு முடிவினை மேற்கொள்ளலாம். துறை சார்ந்த அதிகாரிகளும் வருகை தந்திருக்கின்றார்கள். எப்பொழுதுமே உண்டியலில் விழுந்து விட்டால் மீண்டும் அதை சாமி கணக்கில் தான் வரவேற்பார்கள். இதற்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்கிறதா என்று சட்டப்படி ஆராய்ந்து ஏதாவது இருந்தால் அதற்கேற்ற நிவாரணம் நிச்சயமாக அந்த பக்தர்களுக்கு வழங்குவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருப்பின் ஆராயப்படும். நன்றி.